Hello friends, welcome to Malar New T N P S C. நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்கள் மொபைலுக்கு வரணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Good morning friends. யாராச்சும் உங்களுடைய ஃபோனில் ஒரு படத்தை காட்டும்போது இடது அல்லது வலது புறமாக ஸ்வைப் செய்யாதீங்க. யாராச்சும் உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது ஏன் திருமணம் ஆகலை, ஏன் திருமணம் பண்ணிக்கல, குழந்தைங்க ஏன் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கேட்காதீங்க. அப்புறம் யார்கிட்டையாச்சும் ஏதாச்சும் வாங்கினா அதை வாங்கினதை விட நல்ல நிலையில திருப்பி கொடுங்க. பணத்தை பற்றி பேசும்போது மற்றவர்களை தாழ்த்தி பேசாதீர்கள் நண்பா. யாராவது உங்களை கூப்பிட்டா வெறும் கையோடு அங்கே போகாதீங்க, ஏதாச்சும் ப்ரெசன்ட் பண்ணுங்க. நம்மால் முடியாது அப்படின்றதுலாம் உண்மை இல்லை, நாம் செய்வதில்லை என்பதுதான் உண்மை. நம்மிடம் எவ்வளவு இருக்கிறது என்பது முக்கியமல்ல, நம்மிடம் இருப்பதை கொண்டு நாம் என்ன செய்கிறோம் என்பதுதான் முக்கியம். நம்மிடம் இருப்பவற்றை நம்மால் அவ்வளவாக மாற்றி முடியாதிருக்கலாம் மாற்ற முடியாதிருக்கலாம். ஆனால் நம்மகிட்ட இருப்பவற்றை உபயோகிக்கும் விதத்தை நிச்சயமாக நம்மால் மாற்ற இயலும். செம்மையா உபயோகிச்சா ஒரு சிப்பாய் கூட ராணியாக உருமாறும். ஸோ யாரா இருந்தாலும் அவர்களின் கண்களை பார்த்து பேசுங்கள் நண்பா. ஒருபோதும் பதற்றம் அடைந்தது போல இருக்காதீங்க. எப்பவும் அமைதியா நடந்துக்குங்க. உடனடியா பதில் சொல்லாதீங்க. சில வினாடிகள் காத்திருந்து காமா சுருக்கமா அதுக்கு ஆன்சர் பண்ணுங்க. உங்க பலவீனங்களை, அதாவது உங்க வீக்னஸை வெளியே காட்டாதீங்க. ஏன் அப்படின்னா அதை பயன்படுத்த மற்றவர்களுக்கு அது ஒரு வாய்ப்பு கொடுக்காதீங்க. நேர்த்தியான ஆடைகளை அணியுங்கள். எப்போதும் வாட்ச் அணிந்திருங்கள். ஸோ உங்களுக்கு நிறைய டவுட்டு, என்ன மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்றத வாழ்க்கையில் நிறைய கவலைகள் படக்கூடிய நபராகவும் இருப்பீங்க. ஸோ எந்த மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்றத நம்ம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க நண்பா. அதுக்கேற்ற மாதிரி வீடியோஸ் போடுறேன். நிபந்தனையின்றி நேசிப்பது, நோக்கமில்லாமல் பேசுவது, காரணமின்றி கொடுப்பது, எதிர்பார்ப்பின்றி கவனிப்பது, இதுதான் உண்மையான அன்பின் வெளிப்பாடு நண்பா. ஸோ நீங்கள் பதட்டமாக உணர்ந்தால் உங்கள் மூக்கை கிள்ளுங்கள், நீங்கள் அமைதியாகி விடுவீர்கள். மன அழுத்தத்தை குறைக்க உங்கள் கையை உங்கள் இதயத்தின் மீது வைத்து மெதுவா ஆழமா மூச்சை இழுத்து விடுங்க. கொஞ்சம் ரிலாக்ஸ் கிடைக்கும். உங்க ஆற்றலை அதிகரிக்க உங்க முகத்துல ஒரு கூலிங், அதாவது கூலிங் வாட்டர் கிடைக்கும் இல்லையா, அதை சும்மா அப்படியே தெளிச்சு பாருங்க. அப்படியே விறுவிறுப்பா உங்களுக்கே ஒரு ஃபீல் கிடைக்கும். உங்களுக்கு மூக்கடைப்பு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உங்க வாயோட மேற்பகுதியில ஒரு ஐஸ் கட்டியை வச்சிருங்க.
வச்சு பாருங்க, ஒரு குட் ஃபீல் கிடைக்கும். உங்களால் தூங்க முடியாவிட்டால் ஒரு நிமிடம் வேகமாக கண் சிமிட்டுங்கள். இல்லையா எண்களை தலைகீழாக எண்ணுங்கள். நம்பர்ஸ் தூக்கம் வரும். ஸோ உறுதியான தேடல் இருந்தால் தேனும் தேடாமல் கிடைக்கும். உழைப்பும் உறுதியும் இருந்தால் உயர்வும் உண்மையாக கிடைக்கும். விடாமுயற்சியை விடாமல் இருந்தால் விட்டதும் உனக்கே கிடைக்கும். தன்னம்பிக்கையும் முயற்சியும் இணைந்தால் தோல்வியும் உன்னிடம் தோற்கும், வெற்றி உனக்கே கிடைக்கும். ஸோ நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லுவாங்க. சொல்கிறவங்களாம் இருக்க மாட்டாங்க. ஸோ உனக்கு ஒரு அன்பான ஒரு வார்த்தை சொல்கிற, நீ உன்னை எந்த ஒரு துக்கத்தில் இருந்தாலும் சரி, ட்ராஜடியில், அது ஐ மீன் ட்ராஜடியில் இருந்தாலும் சரி, ஒரு அன்பான ஒரு வார்த்தை ஆயிரம் வலி மாத்திரைக்கு சமம். அது என்ன அப்படின்னா, நீங்கள் பேசிகிட்டே இருக்கும்போது சப்போர்ட்டிவாக, பயப்படாத, கவலைப்படாத, நான் இருக்கேன்ல அப்படின்னு சொல்கிற உறவுக்கு மத்தியில் எவ்வளோ வலிகள் வந்தாலும் அது ஆயிரம் வலி மாத்திரைக்கு சமம். ஸோ நாம் தேடுபவை எல்லாம் நம்மை தேடிக்கொண்டிருக்கின்றன. நமக்கானது நமக்கு கிடைத்தே தீரும். சரியான நேரத்தில் சரியானவர்களோடு சரியான வழியில் செல்லுங்கள். உங்கள் இலக்கு வெகு தூரத்தில் இல்லை. ஒரு உதாரணம் ஒன்று சொல்கிறேன் நண்பா. அதாவது ஒரு கணவன் மனைவி எப்படி அவங்களுக்குள்ள ஒரு உறவு இருக்கும் அப்படின்னா, ஒரு இல்லத்தரசி எப்படி அவங்களுடைய நினைப்பு இருக்கும் அப்படின்னா, தாலி கட்டின ஒரு காரணத்தினால கத்தலாம், கை நீட்டலாம், என்ன வேணும்னாலும் பேசலான்னு நீங்கள் உரிமை எடுத்துக்கும் போது உங்களுக்கு கழுத்தை நீட்டினதுனால ஏன்னு கேட்குற உரிமையை நாங்கள் எடுத்துக்க கூடாதா? ஸோ உரிமை உறவுகளில் சகஜம் நண்பா. ஒருவரை அழகாக்குவதும் அடிமையாக்குவதும் அனாதையாக்குவதும் அன்பு ஒன்று மட்டுமே. ஸோ மற்றவங்களை உங்கள் மேலே சார்ந்து இருக்க வைங்க. எப்பவும் உங்களை முழுசாக வெளிப்படுத்தாதீங்க. உங்கள் நோக்கத்தை மறைச்சி வைங்க. குறைவாக பேசுங்க, ஆனால் தெளிவாக பேசுங்க. உங்கள் மரியாதையை பாதுகாக்க எது வேணா செய்யுங்க. தேவையில்லாத சண்டைகளை தவிர்த்து பெரிய விஷயத்தில் கவனம் செலுத்துங்க. மற்றவங்க வேலையை முடித்து பெருமையை நீங்கள் எடுத்துக்கோங்க. எப்பவும் புதுசாக எதையாவது கற்றுக்கிட்டே இருங்க. ஸோ நண்பா, நீ தூங்கும் போதும் உன் பேங்க் அக்கௌண்ட்டில் பணம் வரணுன்ற ஆசை இருக்கா அப்படின்னா அந்த வழியை கண்டுபிடிக்கிற வரைக்கும் நிற்காம ஓடு. ஓடுற பாதையில் பல தடைகள் வரும், ஆனால் முயற்சி செஞ்சா வெற்றி நிச்சயம். தூக்கத்தில் கூட பணம் வருதுன்று பேசவங்க ஒரு நாள் தூங்காம கடைசி வர போராடியவங்க தான். வாழ்க்கை ஒரு நிமிடத்தில் மாறுமா என்று தெரியவில்லை. ஆனால் ஒரு நிமிடத்தில் எடுக்கும் முடிவு நம் வாழ்க்கையையே மாற்றிவிடும். ஸோ நண்பா, பணம் இருந்தா எல்லா ஆசாமியும் உங்ககிட்ட ஆமா சாமி தான். இப்போவே பணத்தை சேமிக்க ஆரம்பிங்க. டெய்லி ஹண்ட்ரட் ருபீஸ் டிஜிகோல்டு வாங்குங்க, போதும். நாளை சும்மா வசதியாக வரும். ஸோ அன்பை ரசிக்க தெரிஞ்சவனுக்கு தெரியாதவனுக்கு டிஃப்ரென்ஸ் இருக்குது. ரசிக்க அன்பை ரசிக்க தெரிஞ்சவனுக்கு தெரியாதவனுக்கு எந்த, அதாவது அன்பு ரசிக்க தெரியாதவனுக்கு எந்த பேரழகி மனைவியானாலும் அவள் வாழ்க்கை சுமைதான். அதே அன்பை ரசிக்க தெரிந்தவனுக்கு அழகற்ற மனைவி கூட தேவதைதான்.
ஸோ வாய்விட்டு சிரிக்காதீங்க, வாய்மூடி சிரியுங்கள். உங்கள் திட்டங்களை பற்றி பேசாதீர்கள். ஸோ பொது இடங்களில் புத்தகம் படியுங்கள். ஆமாம் என்று சொல்லாமல் தலையசையுங்கள். எப்போதும் கிடைக்கக்கூடியவராக இருக்காதீர்கள். உங்களை பற்றி பெரிதாக பேசாதீர்கள். நீங்கள் கவரக்கூடியவராகவும் வெற்றி பெறும் நபராகவும் இருக்க விரும்பினால் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க நண்பா. பணிவு வேண்டும், ஆனால் கோழைத்தனம் கூடாது. துணிவு வேண்டும், ஆனால் தலைக்கணம் கூடாது. ஸோ நண்பா, எப்போதும் ஆடம்பர வாழ்க்கையை விரும்பாதே. இன்று செலவு செய்யும் ஒவ்வொரு ரூபாயும் நாளை உன் நிலையை தீர்மானிக்கும். அழகாக இருப்பது முக்கியம்தான், ஆனால் பிச்சைக்காரனாக மாறாமல் இருப்பது அதைவிட முக்கியம். ஸோ உன்னை ஏமாற்றிய பெண்ணிடம் ஒருபோதும் திரும்பி போகாதீர்கள். உட்கார்ந்தபடி யாரிடமும் கை கொடுக்காதீர்கள். பிறரை இம்ப்ரெஸ் பண்ண பலர் முன்னிலையில் பணத்தை வீணடிக்காதீர்கள். உறவுக்காக ஒருபோதும் உறவினர்களிடம் கெஞ்சாதீர்கள். வாரத்திற்கு குறைந்தபட்சம் நாலு முறை உடற்பயிற்சி செய்யுங்கள். அழைக்கப்படாத இடத்திற்கு நானும் வரலாமா என்று கேட்காதீர்கள். எந்த நிகழ்வாய் இருந்தாலும் நேர்த்தியான உங்களுக்கு பிடித்த உடையை அணியுங்கள். ஸோ எவ்வளவு ஒரு ஆழமான அன்பாகவே இருந்தாலும் அடிக்கடி அலட்சியப்படுத்தும் போது விட்டு கொடுத்து போவதை விட விலகி போவதுதான் சிறந்ததாக இருக்கும். ஸோ ஒரு தாயின் மனக்குமரல்கள் இப்படித்தான் நடக்கிறது இவ்வுலகில் நண்பா. ஸோ என் குழந்தைகள் வளர்ந்து விட்டனர், நான் தனிமையில் நின்று விட்டேன். விரித்த படுக்கை விரிப்பில் கசங்கள் இல்லை இப்போது. அங்கும் இங்கும் சிதறி கிடக்கும் துணிகளும் இல்லை இப்போது. ரிமோட்டுக்கான சண்டை ஏதும் இல்லை இப்போது. புதிய புதிய உணவு கேட்ட ஆர்ப்பாட்டமும் இல்லை இப்போது. ஒரு தாயினுடைய மனக்குமுறல்கள் இப்படித்தான் நடக்கிறது அப்படின்னு சொல்லுகிறேன் நண்பா. ஸோ என் குழந்தைகள் வளர்ந்து விட்டனர், நான் தனிமையில் நின்று விட்டேன். காலையில் வாசலில் விழும் செய்தித்தாளுக்கு அடிதடி இல்லை இப்போது. வீடே பெரிதாய் விசாலமாய் தோன்றுது இப்போது. ஆனாலும் அந்த அறையிலும் உயிரோட்டம் இல்லை இப்போது. நகர்த்தினாலும் நகர மறுக்குது நேரம் இப்போது. குழந்தை பருவ நினைவு படமாய் சுவரில் தொங்குது இப்போது. என் குழந்தைகள் வளர்ந்து விட்டேன், நான் தனிமையில் நின்று விட்டேன். முதுகில் சாய்ந்து யாரும் கழுத்தை கட்டுவதில்லை இப்போது. குதிரை ஏறி சவாரி செய்ய முதுகை வளைக்கும் வேலை இல்லை இப்போது. உணவு ஊட்ட நிலாவும் வேண்டியதில்லை இப்போது. உணவு ஊட்டிய பின் மனதில் தோன்றும் ஆனந்தமும் இல்லை இப்போது. ஸோ உணவு ஊட்டிய நிலாவும் வேண்டியதில்லை இப்போது. உணவு ஊட்டிய பின் மனதில் தோன்றும் ஆனந்தமும் இல்லை இப்போது. தினமும் வரும் விவாத விளக்கத்திற்கு வாய்ப்பில்லை இப்போது. போடும் சண்டையை விளக்கிடும் ஆனந்தமும் இல்லை இப்போது. மகிழ்ச்சியில் கிடைக்கும் அன்பு முத்தமும் இங்கே இல்லை இப்போது. என் குழந்தைகள் வளர்ந்து விட்டனர், நான் தனிமையில் நின்று விட்டேன். கண் இமைப்பதற்குள் வாழ்வின் பொற்காலம் ஓடித்தான் போனது. அழகான அந்த வசந்தம் எப்போது கரைந்ததோ? மழலை மொழியில் விழிந்த ஆனந்தம் நொடிச்சிரிப்பும் அழுகையும் முதுகில் தட்டி தந்து மடியில் கிடத்தி தோளில் சாய்த்து தாலாட்டி பாடி தூங்க செய்து அடிக்கடி தூங்க செய்து அடிக்கடி இப்போது தனிமையில். ஸோ என்ன செய்வது, வேலையும் இல்லை இப்போது, படுக்கும் கட்டிலும் விசாலமாய் தோன்றுது இப்போது. ஸோ தப்பே செய்யாமல் ஒருவர் உன்னை தவறாக புரிந்து கொண்டால் அவர்களிடம் உன்னை பற்றி நியாயப்படுத்தாதே. ஏனென்றால் நீ கூறும் ஒவ்வொரு உண்மைக்கும் அவர்களே ஒரு கதையை உருவாக்குவார்கள். படிப்பு ஒரு ஆயுதம். படிப்பு ஒண்ணுதான் வாழ்க்கையை உருவாக்கும். படிக்கிறதுல சோம்பல் இருந்தா நாளைக்கு வாழ்க்கையே சோதனையா மாறிடும். ஞாபகம் வச்சுக்கோ நண்பா. டைமிங் இருக்கும் போதே படிச்சிரு. வாய்ப்பை நீ தான் உருவாக்கணும். வாய்ப்பு தேடி வராது, வாய்ப்பை தேடி தான் நீ போகணும் நண்பா. அவமானத்தை விட காயப்படுத்துகிற விஷயம் அலட்சியம். ஸோ அவமானத்தை விட ஒரு காயப்படுத்துகிற விஷயம்னு ஒன்று இருக்குது அப்படின்னா அது அலட்சியம். அவமானமாவது ஜெயிச்சிட்டா உறுத்தாது. ஆனால் நம்ம அன்பை கொட்டுற மனிதர்களே அலட்சியப்படுத்தும் போது அவ்வளவு முக்கியமானது இல்லாதவனா, எப்படி அவ்வளவு முக்கியமில்லாதவனா நான் அப்படி என்ற கேள்வி மனசு அறுக்கும், அறவே அறாது. சண்டை வேண்டாம் என்று ஒதுங்கி போறவனை பகைக்காதே, ரொம்ப ஆபத்தானவன். நீ தொட்டா அவன் விடவே மாட்டான். ஆட்டத்தை முடிக்காம ஆசைக்கா தேவைக்கா என்று தெரியாமல் ஓடுகின்ற ஓட்டத்தில் நமக்கிருக்கும் திறமையும் அடையாளத்தையும் இழந்து விடுகிறோம். வழிகாட்ட யாரும் இல்லாமல் மனிதர்கள் தன் செயல்களை தேர்ந்து கொள்ள கஷ்டப்படுகிறார்கள். அவர்கள் தங்களுடைய பகுத்தறிவை பயன்படுத்தாமல் வெளியிலிருந்து வரும் வழிகாட்டி உதவியை நாடுகின்றனர். உண்மையான துணைக்கு தேவைப்படுவது காசு, பணம், அழகு அல்ல, நம் தேவையை புரிந்து கொள்ளும் உன்னதமான மனம். ஸோ ஒரு காதல் ஸ்டோரி எப்படி இருக்கும் தெரியுமா? எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு நான் இங்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன் நண்பா. காதல் வெறும் பிசிக்கலி அட்டாச்மெண்ட்ஸ். ஸோ காதல் வெறும் பிசிக்கலி அட்டாச்மெண்ட்ஸ் மட்டும் கிடையாது, மென்டலி அட்டாச்மெண்ட்ஸும் தான் சேர்ந்தது. ஸோ காதல் கைகூடி மணமாகும் வரையில் ஹக் அண்ட் கிஸ் மட்டுமே போதுமான பிசிக்கல் அட்டாச்மெண்ட். மணமாகும் முன்னரே அதிகமான அல்லது ஆழமான பிசிக்கல் அட்டாச்மெண்ட் வேணுன்ற ஆசையில் எல்லாம் செய்து முடித்த பிறகு you are not the right match for me அப்படின்னு சொல்லி எப்போ வேண்டுமானாலும் கழற்றி விடலாம். எப்படி? You are not the right match for மீன்னு சொல்லி எப்போ வேண்டுமானாலும் கழற்றி விடலாம். அப்படி எதுவும் நடந்துவிடக்கூடாதென்றால் ஆணா இருந்தாலும் சரி, பெண்ணா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, உங்களால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு மென்டலி அட்டாச்மெண்ட்ல இருக்க முயற்சி செய்யுங்கள் நண்பா. அதீத காதலும் காமத்தில் தான் கரை சேரும் என்றாலும் உறவு தனக்கே உரியதான பிறகு கொண்டால் சரியானதாக இருக்கும். எப்படி? அதீத காதலும் காமத்தில் தான் கரை சேரும் என்றாலும் உறவு தனக்கே உரியதான பிறகு கொண்டால் சரியானதாக இருக்கும். ஆழமான காதலில் அழகான காமமும் வேண்டும் நண்பா. ரொம்ப யோசிக்காத. நடக்கணும்னு இருந்தா நடந்தே தீரும், கிடைக்கணும்னு இருந்தா கிடைச்சே தீரும். ரிலாக்ஸ், டேக் கேர் நண்பா. ஒரு செயலில் வெற்றி காணும் முன்னே விளம்பரப்படுத்தி விடாதே. ஏன்னா விளம்பரப்படுத்தி தோற்றவனும் அதிகம், அமைதியில் வென்றவனும் அதிகம். நீ தவறு செய்துவிட்டாய் என்பதை ஒப்புக்கொள்ள ஒருபோதும் வெட்கப்படக்கூடாது. அது நேற்றையதை விட இன்று நீ புத்திசாலி என்பதை நிரூபிக்கிறது.
உன்னுடைய முதல் வெற்றி எது தெரியுமா? உன்னை நீ ரசிப்பது, உன்னை நீ மதிப்பது, உன் மீது நீ நம்பிக்கை கொள்வது. இப்போதெல்லாம் உன்னால் பேசவே முடிவதில்லை. ஒப்புக்கு பேசுகிறாய், அவசரமாக ஓடிவிடு ஓடிவிடுகிறாய். உன் செய்திக்கு காத்திருப்பது என் அன்றாடங்களை பாதிக்கிறது. முழு நாளின் முழு நேரமும் உனக்கு காத்திருப்பதிலேயே கழிகிறது. நீயும் என்னை நினைத்திருப்பாயா? நினைத்தால் வந்திருப்பாய்தானே. உண்மைகள் மிகவும் ஆபத்தானவை சகி. நானே கேட்கிறேன், வேண்டாம் என்று மறுக்காதே. நாம் சிறிது நாட்களுக்கு பேசாமல் இருப்போமா? முடிவு தெரிந்துவிட்ட கதைகளை மூடி வைப்பது போல் நல்ல தப்பித்தல் எது? ஒரு குட்டி கவிதை நண்பா. எதிர்த்து நிற்பவர்கள் எல்லாம் எதிரியும் இல்லை, உடன் இருப்பவர்கள் எல்லாம் உறவுகளும் இல்லை. காலமும் சில சூழ்நிலைகளை உணர்த்தும் யார் யார் மனிதர்கள் என்று. சக மனிதனின் மனதை காயப்படுத்தி இறைவனிடம் வேண்டும் எந்த பிரார்த்தனையும் பலிக்காது. கோடி பெண்களை கண்டேன், கொஞ்சமும் எண்ணம் இல்லை கவிதை வடிக்க. அழகே உன்னை கண்டேன் உதடு உச்சரிக்க. உள்ளம் எழுகி உள்ளம் எழுதுகின்றது என் அனுமதியின்றி. என் உள்ளம் ரசித்த ஒரு கவிதை நண்பா. நிம்மதியை நினைக்கும் போதெல்லாம் பெற்றுவிட முடிவதில்லை. அதை நிகழ்த்த யாரேனும் ஒருவரின் தோளோ மடியோ தேவைப்படுகிறது இந்த உலகில். நமக்குத்தான் இப்படியெல்லாம் நடக்கிறது, யாரிடம் வருத்தம் வராது என்று நினைத்தோமோ அவர்களிடம்தான் முதலில் வருத்தம் வருகிறது. சரியான வாழ்க்கை துணையை ஆரம்பத்திலேயே தேர்ந்தெடுக்கவில்லை என்றால் கடைசி வரைக்கும் சிரிக்கக்கூட முடியாது என்பது ஒரு சிலரின் வாழ்க்கை ஒரு உதாரணம். காத்திரு, நடக்கவிருப்பது சரியான நேரத்தில் சரியான இடத்தில் சரியான காரணத்துடன் நடக்கும். நீ நினைத்து காத்து கொண்டிருந்த நாள் வரப்போகிறது. நல்லதை மட்டுமே நம்பி செயல்படு நண்பா, வெற்றி உனக்கு சொந்தம். அந்த நொடி பிரபஞ்சம் பல வாய்ப்புகளை உருவாக்கி இருக்கும். முடிவெடுத்து எடுத்த முடிவில் சுதந்திர வாழ்வை வாழத்தான் ஆசை. ஆனால் அதற்குள் காலம் வேறு முடிவெடுத்து வலுக்கட்டாயமாக எடுத்து செல்கிறது. அனைத்தும் கைகூடி வருகையில் காரணம் கூட்டி செல்கிறான், நேரம் கூடியதென்று. ஸோ வாழ்க்கையில நிறைய விஷயங்களை கடந்து போங்க, வெற்றி நிச்சயம். Okay, thank you thank you for வாட்சிங்.